Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பழைய துணிகளை வச்சு ஒரு ரீயூஸ் ஐடியா தாங்க. பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களோட பத்தாத காட்டன் ஃப்ராக்கு, அது இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ண துணி, கொஞ்சம் அகலமான துணி, ப்ளவுஸோட துணி, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சிட்ருப்போங்க. அதெல்லாம் நம்ம ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அழகாக ஒரு BEDCOVER தாங்க நான் இதெல்லாம் ரீயூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பெட்டோட அகலத்தையும் உயரத்தையும் நான் குறிச்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எட்டு இன்ச்சில் தாங்க நான் ஒரு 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 சதுரமாக கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் ஒரு அட்டையில் எட்டு இன்ச் அகலம் உயரம் வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம துணி மேலே வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரியே பாக்ஸ் பாக்ஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. என்னோடய பெட்டுக்கு பார்த்திங்கன்னா அகலத்தில் ஒன்பது பாக்ஸும் நீளமாக ஒரு பதினாலு பாக்ஸ் வந்துச்சுங்க. உங்கள் பெட்டு எந்த அளவுக்கு அகலம் உயரத்தை பார்த்து நீங்கள் பாக்ஸை அதிகப்படுத்திக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரியே நான் ஒவ்வொரு துணியையும் இந்த பாக்ஸ் ஷேப்பில் தாங்க கட் பண்ண போகிறேன். இப்போ கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருக்கிறத நான் க அயன் பண்ணி எடுத்துக்கலாங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி அயன் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த காட்டன்லாம் கொஞ்சம் சுருக்கமாக இருந்துச்சு, அதெல்லாம் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது கொஞ்சம் வேலை அதிகம்தான். இந்த சம்மர் லீவில் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நம்ம அவங்களே ஹெல்ப்புக்கு வச்சுக்கலாம். இப்படி ஒரு மாதிரி பாக்ஸ் மாதிரி நம்ம கட் வரைஞ்சி கொடுத்துட்டா அவங்க அழகாக அதில் மார்க்கர் வச்சு மார்க் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம ஈஸியாக கட் பண்ணிக்கலாங்க. ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள் இதை கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் எங்கள் பாப்பா தாங்க ஹெல்ப் பண்ணாங்க, கட் பண்ணி கொடுத்தாங்க, ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தாங்க. லைன் லைனாக கலர் வந்து கொஞ்சம் மிங்கிள் பண்ணி தள்ளி தள்ளி வைக்கும்போது தாங்க அழகாக இருந்துச்சு. பார்க்கும்போது என்னடா இப்படி இருக்கே, எப்படி வரப்போகுதுன்னு நினச்சேங்க. போட்டு பார்த்தா அழகாக இருந்துச்சுங்க பெட்டுக்கு. இது ஒரு பழைய துணியெல்லாம் வச்சு நம்ம ஒரு ரீயூஸ் ஐடியாவாகவும் இருந்துச்சுங்க. நான் சரி உங்களுக்காக நான் இதை ஷேர் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா கலர் மட்டும் கொஞ்சம் அடுத்த லைனில் வந்து மாறி மாறி வர்ற மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. ஒன்று ரெண்டு இப்போ பக்கத்தில் வந்தால் ஒன்றும் பெருசாக தெரியாது, இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லைனில் வைக்கும்போது மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்படியே ஒவ்வொரு பாக்ஸையும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எனக்கு நீளத்தில் இப்படி அகலமாக பார்த்திங்கன்னா ஒன்பது பாக்ஸும் மேலேருந்து உயரமாக பார்த்திங்கன்னா பதினாலு பாக்ஸு வந்துச்சுங்க பெட்டுக்கு. அதே மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு லைனை முடிச்சிட்டேன். இப்போ நம்ம அடுத்தது ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக இதை நம்ம மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. எனக்கு எங்கள் பாப்பா தாங்க லைன் லைனாக வச்சு இந்தாங்கம்மா இது கரெக்டாக இப்படி அடிங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. நான் டக்கு டக்குன்னு அடிச்சிட்டேங்க. இது நான் ஒரே நாள்லேயே என்னால் முடிஞ்சது. ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாங்கன்னா நம்மளும் கண்டிப்பாக ஒரே நாள்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஒரு துணி வந்து உங்களுக்கு இப்போ காட்டன்னா ஈஸியாக இருக்குதுங்க, கட் பண்ணவும் ஈஸியாக இருக்குது, ஜாயின் பண்ணும்போது அளவு மாறவே மாறாது. அதுவே கொஞ்சம் இப்போ நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழுவழுப்பு துணியும் யூஸ் பண்ணினேன். அதெல்லாம் கொஞ்சம் தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் இழுவத்தன்மையாக இருந்துச்சு. அப்போ லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைப்போம் பார்த்தீங்களா, ஒரு மடி மடித்து அது மாதிரி கரெக்டான அந்த பாக்ஸ் மட்டும் கார்னரில் கார்னர் கார்னராக வர்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கங்க. அப்போ தான் மாறாமல் பார்க்கும்போது பாக்ஸ் பாக்ஸாக அழகாக இருக்கும். நம்ம துணியில் ஒரு சுருக்கம் வச்சு தைச்சா ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க. அதுவே எல்லாமே காட்டன் துணி அப்படிங்கும்போது பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க தைக்கும்போது. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு சாரியோட ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணது மீதி துணியெலாம் இருந்துச்சு, அது எல்லாம் தாங்க. அது கொஞ்சம் நமக்கு இழுவத்தன்மையாக இருந்தது. எல்லாமே காட்டனில் நம்ம யூஸ் பண்ணோம்னா அழகான ஒரு BEDCOVER நமக்கு கிடைக்குங்க கண்டிப்பாக. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் பாப்பாவோட பழைய ஃப்ராக் தாங்க, பத்தாத ஃப்ராக்கு. ரொம்ப நமக்கு டல்லான இதெல்லாம் இல்லை, நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் சைஸ் சின்னதானதெல்லாம் தாங்க நான் யூஸ் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர்லாம் அவ்வளோ அழகாக கட் பண்ணவும் ஈஸியாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருந் இருக்குன்ட்டு. இப்போ நான் வந்து இதை அடுக்கி தாங்க கரெக்டாக லைன் லைனாக நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்கோம். ஆனால் என்ன நான் ஸ்டிச் பண்ணவே இல்லை. இப்படி வச்சு பார்க்கும்போது எவ்வளோ கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இப்படி வச்சுட்டு கரெக்டாக ஒன்று ஒன்றா லைன் பை லைனாக நம்ம எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த பாக்ஸ் வந்து ஒரே கலராக வராமல் தள்ளி தள்ளி வருங்க. அப்போ பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக துணி இருந்துச்சுன்னா இந்த சம்மரில் குழந்தைங்கள வச்சு நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு BEDCOVER நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு டைம் பாஸ் ஆகும். நமக்கு ஹெல்ப்புக்கு பண்ணும்போது அவங்களும் ஒரு ஹாப்பி ஆகிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து ஃபஸ்ட்டு லைன் பை லைனாக நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட் லைன் எடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி நம்ம கீழே வச்சு கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது மாறாதுங்க. இல்லைனா நம்ம எதை எடுத்தோம் அப்படின்னு தெரியாது, பாக்ஸ் வந்து ஒரே கலரில் வர்ற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் இது மாதிரி கீழே வச்சு எல்லாம் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஈஸி தாங்க. இது கட் பண்ணுறதுக்கும் அந்த அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் தாங்க கொஞ்சம் டைம் ஆகும். அது இல்லாமல் நம்ம பெட்டோட அகலத்தையும் உயரத்தையும் பார்த்து நீங்கள் எத்தனை பாக்ஸ் வேணும் அப்படிங்கிறத கணக்கு போட்டுக்குங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு நூற்றி இருபத்தாறு பாக்ஸ் வந்துச்சுங்க.
அதை வச்சு தான் நான் இது ஒரு லைனில் பார்த்திங்கன்னா ஒன்பது, நீளமாக பார்த்திங்கன்னா பதினாலு, நூற்றி இருபத்தாறு, ஒரு நூற்றி முப்பது எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எனக்கு கரெக்டாக இருந்தது. அப்புறம் மீதி இருந்தால் கூட நமக்கு பரவாயில்லைங்க, பத்தாமல் போயிட்டால் தான். நீங்கள் அது மாதிரி கால்குலேஷன் போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். எனக்கு பாப்பா அப்படி தான் பார்த்து பார்த்து கட் பண்ணி எண்ணி எண்ணி கட் பண்ணி கொடுத்தாங்க. ஒருத்தர் மார்க் பண்ணோம், ஒருத்தர் கட் பண்ணோம், அப்புறம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஈஸியாக ஸ்டிச் பண்ணிட்டேங்க. ஒரு மினிமம் ஒரு மூணு நாலு ஹவர் இதிலே உட்காந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவரில் கண்டிப்பாக அழகான ஒரு BEDCOVER நமக்கு கிடச்சிருங்க. அது இல்லாமல் நமக்கு பழைய துணியை என்ன பண்ணுறது, யாருக்கும் நம்ம பழைய துணியை கொடுக்கவும் முடியாதுங்க. அதனால நமக்கு நம்மளே ஒரு இது யூஸ் பண்ண மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக பாக்ஸ் பாக்ஸாக நம்ம ஜாயின் பண்ணி எடுத்து இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் அந்த பாக்ஸோட கார்னரையும் அந்த கார்னரையும் நீங்கள் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கங்க. கொஞ்சம் ஓரமாக வந்தது அதிகமாக வந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவே நடுவில் கார்னரில் வந்து கொஞ்சம் தள்ளி வந்துச்சுன்னா ஒரு மடி மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரத்துக்கு வந்து மடிச்சும் அடிக்கலாம். ஆனால் அது மடித்து அடித்தா உங்களுக்கு ஃபினிஷிங்காக இல்லை, அது ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. அதுவே இப்படி நம்ம பார்டர் வச்சு அதுக்கு அழகாக ஜாயின் பண்ணும்போது அதோட லுக்கே வேறு மாதிரி இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா ரேஷன் சேரீயில் இருக்க பார்டரை எடுத்து நம்ம எப்படி ரெண்டையும் நேர் நேராக ஜாயின் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு ஃபுல்லாக கவரை சுற்றியும் நான் கட் பண்ணி எடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் பிசுறு இருக்குது, இன்னொரு சைடு கரைப்பகுதினால நான் அப்படியே திருப்பி மார்க் பண்ணிக்குவேங்க. அதவே நீங்கள் மடித்து நம்ம அந்த பாக்ஸை மட்டுமே மடித்து அடிச்சிருந்தா அந்த அளவுக்கு லுக்காக இருக்காதுங்க. இதே மாதிரி நீங்கள் வேறு ப்ளைன் கலராக உங்களுக்கு எந்த துணி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா டார்க் கலராக கொடுத்தீங்கன்னா பார்க்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் ஒரு சுருக்கம் வச்சு நான் திருப்பி எடுத்துக்கிட்டேங்க. அப்போ நம்ம அடித்து திருப்பும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எல்லா பக்கம் அதே மாதிரியே மேலே ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பக்கமாக திருப்பி கரைப்பகுதினால ஓரமாக ஒரு தையல் போட்டோம்னா அழகான ஒரு BEDCOVER நமக்கு கிடச்சிருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது தைச்ச வேஸ்ட், இதை தைக்கும்போதும் சில துணி சின்ன சின்னதாக வேஸ்ட்டு துணியெலாம் விழுந்திருக்குங்க. இதையும் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் ரீயூஸ் ஐடியா கண்டிப்பாக போடுவேன். இதுக்கு முன்னாடியும் நான் மேட்டு, பெட்டு, ரேஷன் சேரீயில் எப்படி பெட்டு ஸ்டிச் பண்ணலாம், கவர் ஸ்டிச் பண்ணலாம், பேண்ட்டில் எப்படி மேட் ஸ்டிச் பண்ணலாம்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் இந்த வேஸ்ட்டு துணியை வச்சு ரீயூஸ் ஐடியா கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் பார்க்குறதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓரமெல்லாம் அடித்து முடிச்சாச்சுங்க. இப்போ நான் பெட்டில் உங்களுக்கு இதை விரித்து போட்டு காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு கா பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் பெட்டில் விரித்து காட்டுறேன். பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நிறையா ரீயூஸ் ஐடியாவும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அது மாதிரி போட ட்ரை பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.
அம்மா நீங்க.